Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் தான் ராஜா. உங்களை யாராலையும் பீட் பண்ணவே முடியாது. அது என்னங்கிறத பற்றி பார்ப்போம். வெரி சிம்பிளான ட்ரிக்கு தான், பல பேருக்கு கை கொடுத்த ட்ரிக்கு. குறிப்பாக வெளியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளியிலனா ஹீட் ஒர்க்கு, ஃபீல்டு ஒர்க், இந்த மாதிரி விஷயங்கள், ரொம்ப டென்ஷன் கொடுக்குற ஒர்க்கு, இந்த ஹீட்டான ஒர்க்கு, நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, ரொம்ப டென்ஷன் தரக்கூடிய ஒர்க்கு, இந்த மாதிரியான வேலையில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் சீக்கிரமாக அவங்களுடைய விளையாட்டு முடிந்துவிடும். வெள்ளையனே வெளியேறானது சீக்கிரமாக நிகழ்ந்துவிடும். இது காமன் தான். அப்படிப்பட்டவங்களுக்கான சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக இன்னைக்கு அப்படிதான் எல்லாருமே இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பரபரப்பான வாழ்க்கையில் ஓட்டம் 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 ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஃப்ரீ மைண்டே இல்லை. டெய்லி 4 hours 5 hours தூங்குறதே பெரிய விஷயம். 4 மணி நேரம் 5 மணி நேரமே தூங்க முடியலிங்க. நைட்டு படுக்கிறதே 1 மணிக்கு, காலையில் எந்திரிக்கிறது 4 மணிக்கு 5 மணிக்கு. இது இது என்னன்னே புரியல. ஏன்னா நம்மளுடைய டோட்டல் சர்க்கிளும் டேமேஜ் ஆகும். நம்மளுடைய உடல் சில விஷயங்களை இயற்கையாகவே பெற்றிருக்குது. எப்படிங்க அப்படின்னு கேட்டா, ராத்திரி நீங்க என்னதான் பழகுனதா இருந்தாலும் நைட் ஆச்சுன்னா தூக்கம் வரும், லைட்டா கண்ணு சொக்கும். அதே மாதிரி நீங்க வந்து என்னதான் வந்து சாப்பிட்டாலும் ஒரு அளவுக்கு மேல போதும்னு தோணும். நீங்க எவ்வளோ அதிகமாக சாப்பிட்டாலும் 2 மணி நேரம், அதிகபட்சமாக 4 மணி நேரத்தில் மீண்டும் பசி எடுக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து இயற்கையாகவே உடம்பு தன்னைத்தானே உருவாக்கிக்கிச்சு. அப்படி இருக்கிறச்ச உடம்பு வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மைண்டாக இருக்கணும். அப்படின்னா கண்டிப்பாலும் டெய்லி 6 மணி நேர தூக்கம், மினிமம் 6 hours ஆவது தூங்கணும். அப்போ தான் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ஆக்டிவேட்டாக இருக்க முடியும்.
எல்லா விஷயத்துலையுமே. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒர்க்கே செய்கிறீங்க, அதில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 6 hours தூங்கினா மட்டும்தான் முடியும். முக்கியமாக அந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் வீக்காக இருக்கிறீங்க அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு மெயின் ரீசன் தூக்கமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. மேக்சிமம் அதாக தான் இருக்கும். சரியாக தூங்கலைன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பதட்டம், படபடப்பு, பயம், சோர்வு ஆகியவை வந்துவிடும். இது எல்லாமே உடலை சரியாக இயங்க வைக்காது, மைண்டை சரியாக இயங்க வைக்காது. இதன் மூலமாக சீக்கிரமாக வெள்ளையனே வெளியேறதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் ஒரு அசதியாக இருக்கிறதும் சோர்வாக இருக்கிறதும் ஒரு ஆற்றலின்மை ஓட நீங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியும். இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டால் 3 வகையான தீர்வுகளை சொல்லலாம். முதல் தீர்வு என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட வேலை செய்பவர்கள், இப்படிப்பட்ட படபடப்பான விஷயங்களை, மன அழுத்தம் தொடர்பான வேலைகளை செய்கிறவங்க, ரொம்ப டென்ஷனான வேலைகளை செய்கிறவங்க, இவங்க எல்லாமே தூங்காதவங்க, இவங்க எல்லாமே டெய்லி காலையில் ஒரு இளநீர் பருக வேண்டும். கம்பல்சரி இதை உங்கள் ரொட்டீன் லைஃப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திருக்கிறீங்க, ஒரு இளநீர் நீங்கள் பருக வேண்டும். இளநீர் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால எப்பேற்பட்ட உடல் சூடும் தணியும், ஹீட்டு குறையும். மேக்சிமம் இந்த தூங்காமல் இருக்கிறவங்களாம் டெய்லி காலையில் ஒரு இளநீர் குடிச்சிடணும். அப்போ தான் அந்த ஹீட் பேலன்ஸ் ஆகும். மேக்சிமம் எல்லா பிரச்சனைக்கும் சர்வரோக நிவாரணியாக இந்த இளநீர் இருக்கும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் ரொம்ப அதிகமாக அந்த இரவு நேர வேலைகளை செய்கிறோம், இரவு தூங்காமல் செய்கிறோம்னா மேக்சிமம் அந்த வேலையிலிருந்து நின்னுகிறது நல்லது. என்னங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கே உழ வைக்கிறீங்களே அப்படின்னு சொன்னால் it's practical. நான் உண்மையை சொல்கிறேன். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை கொண்டு போய் டாக்டர்கிட்ட தான் கொடுக்கணும். நான் சொல்கிறது தொடர்ச்சியாக செய்கிறவங்களுக்கு தான் சொல்கிறேன். இப்போ வாரத்தில் 3 நாள் ராத்திரி ஷிஃப்ட்டு, மீதி 3 நாள் பகல் ஷிஃப்ட்டுன்னா பிரச்சனை இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக உடல் வந்து பேலன்ஸ் ஆகிக்கும். சில பேர் பாருங்கள், 5-6 வருஷமாக தொடர்ச்சியாகவே அவங்களுக்கு இரவு நேர தொழிலாகவே தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 இயர் ஆர் 2 இயர்லேயே கெட்டு போயிடும். ஹேர் ஃபால் ஆகும், உடம்பு சோர்வாகும், தலைவலி வரும், முட்டு வலி வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம ராத்திரி முழிச்சிட்டு இருந்தோம்னா சாப்பாடு எடுத்துக்குவோம். ராத்திரி சாப்பிடக்கூடாது. ராத்திரி சாப்பிடக்கூடாதுன்னா ஒரு 7 மணி, 8 மணி, 9 மணி அந்த ரேஞ்சுக்கு சாப்பிட்டுட்டோம்னா நம்ம தூங்கிடுவோம். திருப்பி காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு காலைல ஒரு 9 மணிக்கு தான் சாப்பிட்றோம். 8 மணி 9 மணிக்கு தான் காலையில் சாப்பிட்றோம். ஸோ அந்த இடைப்பட்ட நேரத்தில் இரவு வந்து வயிறு காலியாக தான் இருக்கணும். அந்த சமயத்தை நம்ம உள்ளே போட்டோம் எதையாவது அப்படின்னு சொன்னால் உள்ளுறுப்புகள் அப்பையும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். உள்ளுறுப்புகளுக்கும் ரெஸ்ட் தேவை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இயற்கை இரவிலே அனைத்து உறுப்புகளையும் ஓய்வெடுப்பதற்காகவே தகவலமைக்க பெற்று இருக்குது. சரிங்களா? ஸோ இயற்கையாகவே இரவில் உறுப்புகள் எல்லாம் ஓய்வு எடுக்க தான் விரும்பும். நாம் அந்த சமயத்தில் உள்ளே ஏதாவது போடும்போது அது வேலை செய்யும். ஸோ ஆர்கான்ஸ்லாம் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக பல வருடங்களாக நாங்கள் இதை செய்கிற மாதிரி கட்டாயம் அப்படின்னா மேக்சிமம் வேலையை மாற்றிக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவோம். உடல் நலத்தை பார்த்துக்கணும். இல்லைங்க வாரத்தில் 2 நாளுங்க, 2 நாள் இப்படி 2 நாள் அப்படி 2 நாள் அப்படி, இந்த மாதிரி ரொட்டேட் ஷிஃப்ட்டுங்க அப்படின்னா இளநீர் குடிக்கலாம் காலையில் எந்திரிச்ச உடனே. ஹீட்டான உணவுகள், சூடு சம்மந்தப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. மேக்சிமம் வந்து ஸ்பைசி ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட், முக்கியமாக கோழிக்கறி சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடல் ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகிடும். ரெகுலராக சாப்பிடாம இருக்கணுங்கிறதில்ல, அந்த ஷிஃப்ட்டு செஞ்சுட்டு வந்தால் மட்டும் மேக்ஸிமம் அந்த நாளைக்கு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு இளநீர் குடிக்கணும். ரெண்டாவது அந்த ரொம்ப இதாக இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முடியாதவங்க உணவுகளில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். மூணாவது என்னென்னா, இது ஒரு சீக்கிரட்டான விஷயம், அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வீட்டு அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற ஒரு பொருள் seeragam. இது பேரை பாருங்க, சீர் அகம், seeragam. உடல்ல எந்த பிரச்சனை இருந்தாலும், உச்சி முதல் பாதம் வரை எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்து உடலை சீர்படுத்துவதுதான் சீரகத்தின் வேலை. அகம்னா உடல்னு அர்த்தம், சீர்னா சமநிலைப்படுத்துறதுன்னு அர்த்தம். உடலை வந்து எல்லா நோய்களில் இருந்தும் தற்காத்து அல்லது வந்த நோயையும் சரி செய்து உடலை சமநிலையோடு வைத்து கொள்வதற்கு பேர்தான் இந்த seeragam. seeragam வரப்பிரசாதம். மேக்சிமம் இந்த ரசம்னு வைப்போம். நல்லா நான்வெஜ் சாப்பிட்ற சமயத்தில் ரசம் ஃபைனல் டச்சாக கொஞ்சம் சாப்பிடுவோம். ஏன்னா இந்த ரசத்தில் அதிகமாக ஜீரகம், மிளகு, பூண்டு இந்த மூணு சேர்த்துவோம். அந்த மூணில் இந்த seeragam வந்து என்ன ஆகும்னா, நம்ம நான்வெஜ் சாப்பிடும்போது உடல் ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை வந்து ரிடியூஸ் பண்ணுறதுக்கும் ஆர்கான்ஸை நல்லா வேலை செய்ய வைக்கிறதுக்கு தான் அந்த seeragam பயன்படுது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து சீக்கிரமாக எனக்கு முடிஞ்சு போயிடுது, 5 minutes, 2 minutes, 3 minutes, அதாவது 5 நிமிஷங்கிறது கம்மி கிடையாது. அந்த குழந்தை பிறத்தலுக்கான வேலைகளில் ஈடுபடும் போது 6 நிமிஷமே போதும். 6 நிமிஷமே ஒரு ஒரு திருப்திகரமான ஒரு இதாக விஷயமா இருக்கும். அதுக்கு மேலே போகிறது வந்து காட் கிஃப்ட்னு தான் சொல்கிறது. ஸோ மேக்ஸ் மொத்தமாகவே சும்மா வச்சோங்க வெள்ளையனே வெளியேற ஆயிடுச்சுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த seeragam வந்து எடுத்துட்டு சும்மா ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை எடுத்துட்டு நீங்கள் தண்ணியிலே நைட்டு போட்டுட்டு நல்லா ஊறணும். நைட் ஃபுல்லாக ஊறணும். காலையில் அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி அந்த வாட்டர், ஒரு கிளாஸ் வாட்டர் இந்த மாதிரி நீங்கள் ஜீரகத்தை போட்டு வச்சுருங்க. காலையில் அந்த வாட்டரை வந்து உள்ளுக்கு எடுத்துக்கணும். இது நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது 21 டேஸ், அதாவது அரை மண்டல காலத்திலேயே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமாக வெளியே வராது, கண்டிப்பாக வராது. நீங்கள் ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம், ஒன்றுமே தப்பே கிடையாது. நல்ல ஒரு உடம்பே கூலாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதையும் செஞ்சுட்டு உணவு பழக்க வழக்கத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கணும், தூக்கத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கணும். அது ரெண்டும் செஞ்சால் தான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு 21 நாள்லேயே உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு. சீக்கிரமாக எனக்கு முடியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒன்றே மட்டும்தான் தீர்வு. 21 நாள் தொடர்ச்சியாக ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணுங்கள். காலையில் எந்திரிச்சு அந்த அரை ஸ்பூனு seeragam த்தை தண்ணியில் ஊற வச்ச தண்ணியை ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு உங்களோட வேலையை செய்ய. அதுக்கப்புறம் போய் இளநீர் குடிக்கலாம், வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ், இது அது உங்களோட விஷயம். காலைல எந்திரிச்சு வாயை கொப்பளிச்சுட்டு முதல்ல இதை உள்ளுக்கு பருகுங்க. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். உடம்புல எல்லா பிரச்சனையும் தீர்க்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.